வந்துட்டோம் கைஸ், செம்மையாக இருக்குது. வா, கோயில் தெரியுது. ஃபைனலி ரீச் ஆயிட்டோம். 3435 அடி உயரம் கடந்து பெருமாள் கோயிலை பார்த்துட்டோம். உண்மையிலே வியூ பாயிண்ட்லாம் தரமாக இருக்குது. பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸு. ஃபைனலி காட்டு மலை புயல்லாம் கடந்து மேலே வந்துட்டோம். பயங்கரம். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு. பக்கம் போயிட்டு காய்ஸ் பெருமாள் பார்க்க போகிறோம் நம்ம. கோபுரம் இருக்கு. நம்ம ஃப்ரெண்ட் அவரால் முடியல, டயர்டில் வந்து தூங்கிட்டாரு. ஸோ நம்ம அப்படியே உள்ளே போக ஆரம்பிக்கலாம்.
ஃபைனலாக ரீச் ஆகிட்டோம். உண்மையிலே ஒரு டஃப்பான ஒரு ட்ரெக்கிங் தான், பயங்கர டஃப்பாக இருக்குது. எங்கன்னா அந்த கம்பி வந்து ஏறுற பாதையிலேருந்துமே நம்ம பெருமாள் அந்த கோயில் வந்து நம்ம வந்து சேர்ற இடம் வரையுமே அந்த டஃப்ன்றது ரொம்பவே அதிகமாக இருக்குது. கீழே பார்த்துருப்பீங்க வீடியோவில் ட்ரெக் பண்ணி வந்தது, அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஏறிடலாம், அது வயசானவங்களும் ஏறிடலாம். பட் இங்கே வந்து அந்த கம்பி பிடிச்சி ஏறுறது வந்து வயசானவங்க கண்டிப்பாக ஏற முடியாது. முடிஞ்சால் ஏறலாம், பட் ரொம்ப ரிஸ்க் இருக்குது ஏறும்போது. உண்மையிலே நான் பார்த்ததுல ரொம்ப டஃப்பான மலை. அது மாதிரி ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸும் கூட. இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் தெரியுது, இங்கே கீழே தான் கல்லில் வந்து கிறுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், அந்த ஒரே ஒரு பெருமாள் இருக்கிற அந்த ஒரு இடம் தான். அதுக்குள்ளேயே அந்த செவுத்துலேயே அந்த பெயிண்டிங்கில் ஃபுல்லாகவே பேர் எழுதியிருப்பாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். அப்படியே சைடில் எழுதுனா கூட பரவாயில்ல, இது மேலே இப்படி டாப்பில் இருக்குது ஸ்பைடர்மேன் பேர் உட்காந்து போய் எழுதியிருப்பானுங்களாட்டுக்குது. எல்லாரும் அந்த பேர் எழுதி வச்சுக்கிறாங்க. தயவு செஞ்சு நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிற ஒரே விஷயந்தான், ஒரு கோயிலுக்கு போகிறீங்க இல்லை ஒரு மலை ஏற போகிறீங்க, அந்த கோயில் அந்த மலையை தாண்டி தான் நம்ம அந்த கோயில் போகிறோன்னா அதில் இந்த மாதிரிலாம் பேர் எழுதி கிறுக்காதீங்க. அது ஒரு விஷயம். நான் இந்த கோயிலுக்கு வந்தனால அப்படி சொல்கிறேன், பட் இப்படி பண்ணவே பண்ணாதீங்க. அதை பண்ணுறனால உங்களுக்கு ஒரு எந்த யூஸுமே இல்லை. ஜஸ்ட்டு இந்த கோயிலுக்கு வரவங்க உங்கள் பேர் பார்க்கணுன்னு பண்ணுறீங்களா என்னன்னு தெரில. தயவு செஞ்சு கோயில் அந்த மாதிரி பண்ணாதீங்க, வேறு இடத்துல கூட போய் பண்ணுங்கள். ஸோ இது என்னோடய ரெக்வஸ்ட். அப்புறம் இந்த கோயில் வந்து நம்ம கீழே சொல்லியிருப்போம் அடிவாரத்தில், இந்த கோயிலை பற்றி எதனா ஹிஸ்ட்ரி கலெக்ட் பண்ணலாம், நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மேலே நம்ம போன முக்கால்வாசி மலைங்களில் வந்து சனிக்கிழமை டைமில் பெருமாள் கோயிலில் பூசாரிங்க இருப்பாங்க. பட் இங்கே யாரும் இல்லை. ஏன்னா இருக்க முடியாது. ஏன்னா அந்த விசேஷமானால வரலாம். ஆனால் இந்த மாதிரி சனிக்கிழமை டைமில் மற்ற மலைகள் இருக்காங்க. இந்த மலையில் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அந்த வீடை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கம்பி பிடிச்சி ஏறி வரதெல்லாம் ஒவ்வொரு டைமும் ரிஸ்க்கு தான். ஸோ அதனால் அங்கே விசேஷமான, அதாவது புரட்டாசி மாதம் அன்னைக்கு என்றைக்கு விசேஷமாக இருக்கும் அன்னைக்கு நாளில் மட்டும்தான் பூசாரி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கே வந்து கோயில் வந்து பூட்டியெல்லாம் இல்லை, அந்த கேட்டு ஓப்பனாகவே இருக்குது. நீங்கள் வந்து பெருமாளை தரிசித்து போகலாம். அதாவது என்றைக்குமே அந்த கேட்டுன்றது க்ளோஸ் ஆகாத மாதிரி தான் எனக்கு தெரியுது. நான் வந்ததும் கேட்டு க்ளோஸில் இருக்கும், நம்ம வெளியேருந்து தான் பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும்னு நினச்சேன். பட் அப்படி இல்லை, நம்ம உள்ளே போய் பெருமாளை பார்த்துட்டு வணங்கிட்டு வரலாம். ஸோ அப்படி ஒரு ஓப்பனாக யார் வேணால் வரலாம் அப்படின்ற மாதிரி விட்டுருக்காங்க. மற்ற மலைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்தாருனா தான் அந்த கேட்டு ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கும். பட் இங்கே ஃபுல்லாக ஓப்பன்லேயே இருக்குது. வேறு மாதிரி உண்மையிலே ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸும் சொல்கிறேன். நான் பார்த்த மலை ஏற்றம்ல இது கொஞ்சம் பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கூட. அதே மாதிரி வியூ பாயிண்ட் சொல்ல வார்த்தையே இல்லை, பயங்கரமாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் ரிஸ்க்கு தான். இங்கே வந்து கம்பிங்கெல்லாம் போட கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த சைடில் தான் லைட்டாக ஸ்லிப் ஆனால் கீழே தான் அந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்களா சுற்றியும் சரி ரெண்டே பில்டிங் மாதிரி தான், ரெண்டே கட்டிடம் மாதிரி தான். ஒன்று பெருமாள் இருக்கிறது, இன்னொன்று புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க. அது என்னன்னு தெரியல, இன்னும் உள்ளே போய் பார்க்கல. இங்கே கோபுரம் இருக்குது. நம்ம அப்படியே கோபுரத்தை பார்த்துட்டு அப்படி பெருமாள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ வியூ பாயிண்ட்டுக்கு வந்து இங்கே குறையே இல்லை, பயங்கரமாக இருக்குது.
ஸோ நீங்கள் பெரிய மலைக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் ஏர்லி மார்னிங்காக வந்துருங்க. நாங்கள் ஏர்லி மார்னிங் தான் கரெக்டாக வந்துட்டோம். பட் இருந்தாலும் லைட்டாக வெயில் அடிச்சது. பட் இப்போ கொஞ்சம் மூடிட்டுருக்கு. ஆனால் இன்னும் ரிஸ்க் என்னென்னா, மழை பெஞ்சால் நம்மளால் கண்டிப்பாக ஏறவும் முடியாது, இறங்கவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு ரிஸ்க்கு. அதாவது கமல் சார் சொல்கிற மாதிரி ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்ற மாதிரி. ஏன்னா வலிக்கு விட்டுரும். அந்த பாதை நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி ஒரு டஃப்பான பாதை. ஸோ அதே மாதிரி மலை உச்சியிலேருந்து அடிவாரத்தை வரையுமே 5 குளம் இருக்குன்னு சொன்னாங்க. நான் வரவில்ல 3 குளம் பார்த்தேன். ஸோ நாலாவதாக ஒரு குளம் இங்கே ஒன்று இருக்குது, கீழே ஒன்று இருக்குது. ஸோ அந்த குளத்துல வந்து குளிச்சுட்டு வர மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆக்சுவலி உள்ளே வந்து சமைக்கிற இடம்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ளே நம்ம ஏன்னா வேண்டுதல் வச்சு சமையல் பண்ணுற மாதிரி எதனா இருந்துச்சுன்னா உள்ளே சமைச்சிக்கலாம். ஸோ அதுக்கு தான் அந்த இடம் கொடுத்துருக்காங்க. உண்மையாக சொல்கிறேன், பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் கண்டிப்பாக இந்த பெரிய மலை சொல்லுவேன். என்ன வெள்ளிங்கிரி அதே மாதிரி சதுரங்கிரி மலைலாம், சதுரங்கிரி பர்வத்த மலைலாம் ஒரு சொல்லலாம். ஏன்னா அது ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இது நம்ம ஊரில், நம்ம கிருஷ்ணகிரியில், அதாவது நம்ம kaveripattinam, இந்த நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒரு மலை, அதுவும் பயங்கரமான ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னும் போது நமக்கு உண்மையிலே பயங்கரமாக இருக்குது. நினச்சாலே ஒரு மாதிரி இதாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த ட்ரெக் பண்ணி வரும்போது. அதனால் கொஞ்சம் டஃப்பாகவும் இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது. இல்லைன்னு சொல்லி நாங்கள் வீடியோவில் பேசியிருப்போம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஏறதுக்குன்னு. ஆனால் அந்த கஷ்டம்லாம் தாண்டி வந்தீங்கன்னா ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட்டு, பெருமாள் கோயில் அப்படி பார்க்கலாம், அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ இங்கே நான் உங்களுக்கு மேக்ஸிமம் நான் ஹிஸ்ட்ரி தான் உங்களுக்கு சொல்லலான்னு பார்த்தேன், பட் முடியல. பட் எனக்கு தெரிஞ்ச வரையும் நம்ம எல்லா கோயிலையும் பண்ணுற விஷயம் ஒரே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மரத்தில் பாருங்களேன், ஒரு காணிக்கை மாதிரி கட்டி வேண்டுதல் நிறைவேற்றுறது, அது எல்லா கோயிலையும் இருக்கிறது தான். ஸோ காமன் தான். கீழே ஒரு பூசாரிட்ட கேட்டு பார்த்த வரைக்கும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சேம் விஷயம் தான். அந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, தள்ளி போகிறவங்களுக்கு நடக்கலாம், வேண்டுதல் வச்சு எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு வேண்டுதல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை தான். அந்த மாதிரி தான் எல்லா கோயிலையும் இருக்கிற மாதிரி இங்கேயும் அதே மாதிரி தான் சொன்னாங்க. பட் அந்த ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸு சொல்ல வார்த்தையே இல்லை, பயங்கரமான ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸு. வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது பெருமாள் கோயிலுக்கு என்றைக்குமே விசேஷமானலாம் சனிக்கிழமை தான். சனிக்கிழமை டைமில் வாங்க. நான் கீழே இருந்து மேலே வர வரையுமே இன்ன வரையுமே இந்த மலைக்கு இன்னும் யாரும் வரல. நாங்கள் 2 பேர் தான் வந்தோம். அப்படி வரும்போது ஒரு த்ரில்லான வர வழி பாதை தெரியாமல் ஒரு பயங்கரமான வழி, 2-3 வழி மாறி போயிட்டோம். ஸோ அப்படி வரும்போது ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக கொடுக்காம ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் மாதிரி ஒரு 3-4 எபிசோடு மாதிரி உங்களுக்கு பிரித்து கொடுக்குறேன். கண்டினியூவாக பாருங்கள். உண்மையிலே பயங்கரமாக இருக்குது. ஒரு நாள் டு ஒரு நாளே கண்டிப்பாக நான் வீடியோ போஸ்ட் பண்ணிட்டே இருப்பேன். ஏன்னா ஒரு 2 மாதமாக நம்ம வீடியோ பெண்டிங் வச்சிட்டோம். வீடியோ பெண்டிங்னா சேனல் வந்து ஆக்டிவாகவே இல்லை ஏப்ரல் மே மாதம். ஏன்னா வெயில் காலம், வெளியே வர முடியல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தனால வீடியோ எதுவும் போட முடியல. பெருசாக நமக்கு கண்டென்ட் எதுவும் கிடைக்கல.
ஸோ இனி அடுத்தடுத்து நம்ம சேனலில் வீடியோ வந்துட்டு கண்டினியூ வந்துட்டே இருக்கும். உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ட்ரக்கிங் அண்ட் ட்ராவலில் மீட் பண்ணலாம். Bye bye guys.